வணக்கம். காளி அஷ்டகர்ம மாந்திரீகத்தில் விரோதிகளை கூண்டோடு அழிக்கும் காட்டேரி மந்திரம். அதான் கேட்டிங்கன்னாக்கா, எதிரி என்பது எதிலெல்லாம் உருவாவாங்க? ஒரு தொழில் செய்கிறதுல, ஒரு மாந்திரிகம் செய்கிறதுல, ஒரு குடும்பத்துக்காக நாம் ஒரு வேலை செய்கிறோம், இன்னொருத்தர் கேட்டால் இன்னொரு வேலை செய்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த எதிரிகளை அழிக்கிறது. இது பரம்பரை பரம்பரையாக எதிரிகளாக உருவாகிறது. ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் எப்படியெல்லாம் எதிரிகளாகவும் விரோதிகளாகவும் மாறுறாங்க. இந்த விரோதிகளை வேரோடு அறுப்பது, கூண்டோடு அழிப்பது, இதெல்லாம் சாத்தியமா? சாத்தியமே. இதுக்கு கரு தேவையில்லை. கருன்னு கேட்டிங்கன்னாக்கா இது மயான தைலம் இருக்கிறது, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா பிண்ட தைலம் எடுக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழி தைலம், ஐங்கோல தைலம், அதுக்கப்புறம் எட்டி மர குழி தைலம். இது எதுவுமே இல்லாமல் வெறும் மந்திரத்தையால் பிரயோகம் பண்ணி ஜெயிக்க முடியுமா? முடியும். ஆனால் ஆடு தின்னாம்பாலையாவது தேவைப்படும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒருத்தரை அழிக்கணும், விரோதிகளை வேரோடு அறுக்கணும், கூண்டோடு அழிக்கணும், எதிரிகளை கூண்டோடு அழிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, மந்திரங்கள் என்பது 108, 1008 இப்படி பல வகையில் சொல்லுவது. அவங்களுடைய மந்திரத்தை எப்படி பிரயோகம் பண்ணி நீங்கள் வெற்றி பெறணும்னு கேட்டீங்கன்னாக்கா, இதை ஏவல் செய்யக்கூடிய அனைத்து வகையான பாவைகளுக்கும் பிரயோகம் பண்ணலாம். வெறும் மந்திரத்தை வாயால் சொல்லியே இதுலேருந்து நம்ம வெற்றி பெறலாம். இந்த மந்திரம் அதிகாலையில் சொல்லுவதும், சூரியன் கரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா மறையும் போது சொல்லுவதும், 12 மணிக்கு கரெக்டாக உக்காந்து சொல்கிறதும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மயானத்தில் சாம்பலை ஆசனமாக போட்டு, மயான சாம்பலை எடுத்து ஆசனமாக போட்டு அது மேலே அமர்ந்து சொல்லுவதும், அந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போட்டிருக்கிற சாம்பலை கொண்டு போயிட்டு எந்த வீடு எதிரி வீடுகளோ அந்த வீட்டுங்களாண்ட தூவி விடுறதும், வியாபாரத்தாண்ட தூவி விடுறதும், இப்படியெல்லாம் பல வகையில் ஒரு மாந்திரிகத்தின் மூலியமாக, மந்திரத்தின் மூலியமாக இதை பல வகையில் செய்து எல்லாமே ஒருவரை கஷ்டப்படுத்துகிறாங்க. அப்படி ஒரு மந்திரம் தான் இந்த மந்திரம். இது எட்டி முள்ள மட்டுமா, எட்டி முள், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா பச்சரிசி மாவு, அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா புத்து மண். அப்படி உங்களுக்கு புத்து மண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா, நம்ம உளுந்து இருக்குது பார்த்தீங்களா, உளுந்தால உளுந்து, வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து எடுக்காதீங்க. கருப்பு உளுந்து எடுத்தீங்கன்னாக்கா அது அது ஒரு மந்திரத்துக்கு, அது ஒரு மாந்திரிகத்துக்கு பயன்படும். வெள்ளை உளுந்து ஒரு மாந்திரிகத்துக்கு பயன்படும். அதான் கேட்டீங்கன்னாக்கா, கருப்பு உளுந்து என்பது ஆண்களை பிரயோகம் பண்ணி அழிப்பதற்கு மிகவும் உதவியாக இருக்கும். வெள்ளை உளுந்து என்பது பெண்களை வைத்து பிரயோகம் பண்ணி வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்பு. அதான் கேட்டீங்கன்னாக்கா, அதுக்காக வந்து கருப்பாக இருக்கிறது தான் ஆணு, வெள்ளையாக இருக்கிறது தான் பெண்ணுன்னு முடிவு பண்ணிடக்கூடாது. இதுக்கு ஒரு சக்தி உண்டு, அதுக்கு ஒரு சக்தி உண்டு. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அதுக்கு ஒரு சக்தின்றது வந்து வெள்ளை உளுந்தை வாங்கிக்கலாம், அதுக்கப்புறம் புத்து மண் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா மையான சாம்பல் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா இடுகாட்டு சாம்பல் எடுத்துக்கலாம். அப்படியே இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா நீங்கள் செய்யறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரிசி மாவோடு சேர்த்து அதுக்கப்புறம் மயான சாம்பலை சேர்ந்து இந்த உருவ பொம்மையை செய்யலாம். இந்த உருவ பொம்மை எப்பவுமே வந்து கேட்டீங்கன்னாக்கா சாதாரணமாகவே நீங்கள் மந்திரத்தை வந்து ஒருத்தருக்கு வந்து செய்து எதிரிகளை வந்து விரோதிகளையும் அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா துஷ்டர்களையும் துஷ்ட ஆத்மாக்களையும் இப்படி பல வகையில சொல்லக்கூடிய உங்களுக்கு ஆகாத ஒரு வேலையை செய்யணும். நல்லா போய்கிட்டு இருக்கிற வேலையை நிறுத்துறது, நல்லா ஓடிக்கிட்டு இருக்கிற கடையை வந்து ஓடாம செய்யறது, ஒரு ஆளை வந்து இருக்கிற இடம் தெரியாம அந்த ஆளை வந்து பயந்து ஒளிய வைக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு தொழில் நடந்துக்கிட்டு அந்த தொழிலை வந்து எவ்வளவோ கடன் வாங்கி செய்துக்கிட்டு இருப்பாங்க, இல்லை கையில் இருக்கிற முதலீடை வச்சு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, இல்லை வீட்டில் இருக்கிறவங்க பல பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. எப்படின்னு கேட்டால் அது செய்யாத, இது செய்யாத, நீ எனக்கு நான் செய்து ஜெயிக்குவேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு விடாமுயற்சிக்காக அதை செய்துட்டு அதில் மாட்டிக்கிட்டு அது நஷ்டம் அடையும் போது மாட்டிக்கிட்டு பல வகையில் தலைமறைவாக ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த செய்யறதுக்கு முன்னாடி என்ன பண்ண கேட்டீங்கன்னாக்கா இந்த விரோதிகளை வேரோடு அழிக்கிறது, கூண்டோடு அழிக்கிறது, எதிரிகளை கூண்டோடு அழிக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்றதுனால வெறும் மந்திரத்தை மட்டும் பிரயோகம் பண்ணி அவங்கள வெற்றி பெற முடியுமா? முடியும். அவங்க எந்த திசையில இருக்காங்களோ அந்த திசையில உக்காரணும். மாந்திரிகன்றது அஷ்டகர்மம் 8 மட்டும் நினைக்காதீங்க. திசைகளை பொறுத்த வரைக்கும் 4 திசை 8 திக்கு 16 கோணம் இருக்குது. மேற்குன்னு கணக்கு போட்டீங்களா மேற்க மட்டும் இருக்க மாட்டாங்க, வடமேற்கு தென்மேற்குன்னு வருது இல்லையா, அந்த மேற்கு சைட்ல உக்காரதான் 4 திசை 8 திக்கு 16 கோணம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்களுடைய வீடு பக்கமாக திரும்பி உக்காந்துக்கிட்டு, அதாவது அவங்க வீடு எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கமா நீங்க முகத்தை திருப்பி உக்காந்துக்கிட்டு அதுக்கப்புறம் கீழே விளக்கு ஏற்றி வச்சுட்டு அந்த விளக்கின் வெளிச்சத்துல வந்து நம்ம பாவையை செய்து உரு போட்டு அந்த பாவைக்கு வந்து இப்போ கொடுக்குறோம் இல்லையா அந்த மந்திரம், இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணி வெற்றி பெறத்துக்கு பேர் தான் மந்திரம் பிரயோகம். புரியுதுங்களா? விரோதிகளே இருக்க மாட்டாங்க, எதிரிகளே இருக்க மாட்டாங்க. இது வந்து செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா சனிக்கிழமை அடுத்து வந்தீங்கன்னாக்கா சனிக்கிழமை காலையில இல்லை சனிக்கிழமை விளக்கு வச்சதுக்கு அப்புறம் இதுக்கு வந்து கண்டிப்பா அன்னைக்கு மாமிசம் சாப்பிட்டு இருக்கக்கூடாது. மாமிசம் சாப்பிடாம இருந்து ஆனா படையல் போடலாம். படையல்ல வந்து மாமிச உணவு படையல் போடலாம். காலையில போட முடியாது, மாலையில கண்டிப்பா போடுங்க. இந்த மந்திரத்தை வந்து 108 முறை ஒரு நாளைக்கு பிரயோகப்படுத்தணும்னு சொல்லிக்கிறோம். இது ஏவல் விடுறதுக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் மந்திரத்தை சொல்லி விரோதிகளை வந்து கூண்டோடு அழிக்கிறதுக்கு இல்லை, இதே மந்திரத்தை வந்து செம்பு தகடு, இரும்பு தகடு, அதுக்கப்புறம் முறி தகடு, அதுக்கப்புறமா தாமரை தகடுலாம் இருக்கு இல்லையா, அந்த தகட்டில் வந்து இவங்களுடைய பேரை எழுதி, அதாவது இந்த தகட்டில் வந்து அவங்களுடைய பேரை மட்டும் எழுதிக்கங்க. பேரை மட்டும் எழுதி இந்த மந்திரத்தை என்ன பண்ணுங்க கேட்டீங்கன்னாக்கா, அந்த பாவம் செய்றீங்க பார்த்தீங்கன்னா அந்த பாவையோட கழுத்து பகுதி இல்லை நெஞ்சுக்குழி பகுதி, அப்படி இல்லை தொப்புள் பகுதி, அப்படி இல்லை கேட்டீங்கன்னா ஆசனவாய் பகுதி, இப்படி வந்து அவங்களுக்கு வந்து அங்கே குத்தி வச்சுட்டு நீங்க மந்திரத்தை பிரயோகம் பண்ணிட்டு, அந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கற்பூரத்தை கொஞ்சம் நிறைய வாங்கி போட்டு எரிச்சு, இதுக்கு முட்டையை கூட நீங்க பிரயோகம் படுத்தலாம். முட்டையை வந்து எப்படி செய்து அது எப்படி பிரயோகம் படுத்துறதுன்றதை வந்து ஒவ்வொரு பதிவிலையும் ஒவ்வொன்றும் போட்டுருவேன். அஷ்டகர்மத்தை முதல்ல போட்டுடுறேன், அதுக்கப்புறம் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு போட்டுக்கிட்டே வர நீங்க பார்த்து பயன்பெறுங்க. சரிங்களா? எல்லா வகையான அஷ்டகர்மமும் எத்தனை இருக்கு என்பதை வந்து உங்களுக்கு தெளிவுபட சொல்றேன். நீங்க கேட்டு செய்து நீங்க வெற்றி பெறலாம். அது மட்டும் இல்லாம இந்த மந்திரம் கொடுக்குறோம் பாத்தீங்களா, இந்த மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். காட்டேரியை வச்சு செய்யறது. காட்டேரி வேற காளி வேறையா, எல்லாம் ஒண்ணுதான். கருப்பு, காட்டேரி, கருப்பண்ண, முனீஸ்வரன், ஈஸ்வரன், அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா மாரியம்மா, காளியம்மா. நீங்க எந்த நிலையில ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்களுக்கு நாமளே வச்சதுதான் உருவம். அவங்க நம்ம சுவாசிக்கிற காத்துலயும் நம்ம பேசுற வார்த்தையிலையும் நாம அவங்க மேல வச்சிருக்கிற அன்பு பாசம் இதுலதான் அவங்க இருக்காங்க. அவங்கள தினம் தினமும் நம்ம மனசால நினைச்சுக்கிட்டு நீங்க யாரை நினைச்சு நீங்க பிரயோகப்படுத்துறீங்களோ அவங்க வந்து நமக்கு பக்கத்துணையாக இருந்து நம்மளுடைய செய்கின்ற மாந்திரிகம் அனைத்தையுமே வந்து கைகூடி நம்மளுக்கு செய்து பல வகையில வெற்றி செய்ய தர வைக்கிறாங்க. அதனால நீங்க பாருங்க, பார்த்து கரெக்டா செய்துகிட்டே வாங்க. நான் போட்டு இருக்கிற அந்த மந்திரத்தை வந்து பிரயோகம் படுத்துறதுக்கு சனிக்கிழமை சொல்லியிருக்கேன், ஒரு மண் பாத்திரம் சொல்லியிருக்கேன். அந்த மண் பாத்திரத்துல வந்து மயான சாம்பல், அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா பச்சரிசி மாவு, வெள்ளை உளுந்து மாவு, இது ஏதாச்சும் புத்து மணி ஏதாவது எடுத்துங்க. எடுத்து கரெக்டாக அவங்களுடைய பேரை வச்சு நான் சொல்றேன், அவங்களுடைய திசை, அவங்க வீடு இருக்கிற திசையா பார்த்து நான் கொடுத்துருக்கிற அந்த மந்திரத்தை தகட்டுல எழுதி எரிச்சு இந்த சாம்பலையோ இல்லை நான் அந்த மாவை மண்ணையோ கொண்டு போயிட்டு அவங்க போற பாதை, அவங்களுடைய கடை, அவங்களுடைய வீடு, அவங்களுடைய ஸ்தாபனம், அவங்களுடைய ஃபேக்டரி, இல்லை அவங்க வந்து குடியிருக்கிற வீடு, இல்லை அவங்களுடைய மயம், அதை கேட்டீங்கன்னாக்கா எத்தனையோ இருக்குது, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை இருக்குது இல்லையா, அவங்கள வந்து இருக்கிற இடத்த விட்டுட்டு சுத்தமாக அவங்கள நாசம் பண்றதுக்காக செய்யற வேலை பார்த்து பக்குவமா செய்யுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒருத்தர் அழிக்கிறதுக்கு நம்ம போறோம், தப்பு இல்லை. அது என்னைக்குமே வந்து மற்றவங்களுக்கு வந்து பாதிப்பு இல்லாத மாதிரி உங்களுக்கும் பாதிப்பு இல்லாத மாதிரி பார்த்து செய்துக்குங்க. கரெக்டாக போட்டிருக்கேன் பாருங்க. சனிக்கிழமை செய்யணும், மாலை நேரத்தில் நான் சொல்ற மாதிரி வந்து விளக்கை பார்த்து செய்துட்டு அவங்களோட வீடு இருக்கிற இருப்பிடம் வந்து முகத்தை திருப்பி வச்சுக்கிட்டு கரெக்டாக உக்காந்து செய்து அதை கொண்டு போயிட்டு எரிச்சு, எங்கே எரிக்கிறது, மயானத்தில் எரிக்கலாம், வேற எங்கேயாச்சும் எரிக்கலாம், எரிச்சு கொண்டு போயிட்டு அதை மட்டும் போட்டு விட்டீங்கன்னா போதுமானது. கரெக்டாக வந்து எதிரிகளை கூண்டோடு அழிக்கிறதுக்கு உண்டான வேலையை செய்யும். சரிங்களா? இதை பார்த்து செய்யுங்க. இன்னொரு நல்ல பதிவு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.